Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய மத தலைவர், ஆட்சி தலைவர் அயதுல்லா அலி கமேனி தன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடியிருக்கின்றார். ஈரானினுடைய அதிகார கட்டிலில் மிக அதிக காலம் முப்பத்தி ஐந்து வருடங்கள் அவர் அதிகார கட்டிலில் இருக்கின்றார். அவருடைய ஆட்சியும் எண்ணமும் மூன்று விடயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. சர்வதேச ஊடகங்களில் அவரை பற்றிய முக்கிய கட்டுரைகள் பல வெளியாகி இருக்கின்றன. அவற்றினுடைய தொகுப்பே இதுவாகும். இவருடைய முதலாவது கொள்கை இஸ்ரேலை விடக்கூடாது என்பது. இரண்டாவது அமெரிக்கா மீதான கடும் வெறுப்பு. மூன்றாவது பெண்கள் இஸ்லாமிய முறைப்படி மட்டும் வாழ வேண்டும், தலைக்கு துப்பட்டா அணிவது உள்ளிட்ட அனைத்தும் கிரமமாக நடக்க வேண்டும் என்ற கொள்கை உடையவர். ஆனால் இவர் கடும் போக்கான ஒரு கொள்கை உடையவர் அல்ல என்றுதான் வெளிநாடுகளில் கூறுகின்றார்கள். இவர் இன்று மத்திய கிழக்கில் மிக பிரபலமான மத தலைவராக இருக்கின்றார். எட்டு பிள்ளைகளினுடைய தந்தையாகவும் இருக்கின்றார். இவருக்கு தன்னுடைய மத கொள்கை மீது கடுமையான ஒரு பிடிவாத போக்கு இருக்கின்றதா என்றால் இல்லை என்று கூறுகின்றார்கள் பழைய அயதுல்லா கொமேனியினுடன் ஒப்பிட்டால். இரண்டாவது, இஸ்ரேல் மீதான எதிர்ப்பு இருந்தாலும் அதுவும் அளவுக்கு அதிகமான தீவிரமாக இல்லை. மூன்றாவதாக, இவருக்குரிய விருப்பு சுனி முஸ்லிம் நாடுகளை விட உயர்வான இடத்தில் சியா முஸ்லிம் மத தலைவராகிய தான் இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பம் மிகப்பெரிய போட்டா போட்டி மனோநிலை எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் அங்கும் முரண்பாடு இருக்கின்றது. சிரியா, ஏமன், லெபனான், ஈராக் ஆகிய நாடுகளில் சுனி முஸ்லிம்களுக்கு எதிராக இவருடைய குரலும் நடவடிக்கைகளும் இருக்கின்றன. ஆனால் மாறாக காசாவை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பை ஆதரிக்கின்றார். அவர்கள் சுனி முஸ்லிம்கள். இவர்களை எதற்காக ஆதரிக்கின்றார் என்றால் இவர்கள் இஸ்ரேலுக்கு நேரடியாக எதிரிகள். எனவே எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் ஹமாஸ் அமைப்பினுடைய ஆத்ம நண்பனாகவும் இவர் இருக்கின்றார். எனவே இவருடைய கொள்கை என்ன என்பது இலகுவாக கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவருடைய வாய்ப்புகளுக்கு ஏற்றவாறு பின்னப்பட்டிருக்கும் என்பது கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இவருடைய வாழ்க்கையிலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் கடிகாரம் முக்கியமானது. இஸ்ரேல் என்கின்ற நாட்டை துடைத்தறிய வேண்டும் என்பது இவருடைய கொள்கை. இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக அது நடைபெற வேண்டும் என்பதும் கொள்கை. எனவே இந்த டிஜிட்டல் கடிகாரம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலை இல்லாதொழிப்பதற்கான முயற்சியில் இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இலக்கை தொட்டுவிட வேண்டும். இது உலக அழிவு கடிகாரம் என்று இருக்கின்ற ஒரு கடிகாரம் போல தைவானின் மீது பாய வேண்டும் என்று சீனா வைத்திருக்கின்ற கால கடிகாரம் போல இஸ்ரேலை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கால கடிகாரமாக இருக்கின்றது. அதேவேளை பாலஸ்தீனர்களுக்கு உலக நாடுகள் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்வதில் தான் பெருமை அடைகின்றேன் என்றும் கூறியிருக்கின்றார். இது இவருடைய உரைகளினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீதான கடும் எதிர்ப்பு வளர்ந்ததற்கு காரணம் முன்னர் அமெரிக்காவினுடைய கையாளாக இருந்த ஈரானினுடைய சர்வாதிகாரி ஷா மன்னருக்கு இஸ்ரேல் உதவியாக இருந்தது. ஈரானிய மத தலைவர்களை சித்திரவதை செய்த பொழுது அவர்களுக்கு இஸ்ரேலும் உதவியாக இருந்த காரணத்தினால் பழைய பகையே இஸ்ரேலுடனான பகையை மேலும் மோசமாக்கி இருக்கின்றது. ஆனால் இவர் மீது கடுமையான விமர்சனங்கள் உண்டு. ஒன்று, ஈரானினுடைய பெரும்பான்மை மக்களுக்கு கூட அவர்களுடைய நல்வாழ்விற்காக உருப்படியாக ஒரு திட்டத்தை இயற்றி இவர் நடைமுறைப்படுத்தியவர் அல்ல என்று கூறப்படுகின்றது. இவரை பொறுத்தவரையில் இஸ்லாமிய நாடுகளை சுற்றிய சிக்கலே இவருடைய தலையை சுழற்றி கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். அதேவேளை ஈரானில் தொடர்ந்து இஸ்லாமிய தலைவரினுடைய ஆட்சி நடைபெறுகின்ற காரணத்தினால் மக்களுக்கு சலிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பத்து வருடங்களுக்கு முன்னர் இஸ்லாமிய மதகுருவினுடைய தலைமையின் கீழ் ஓர் ஆட்சி நடைபெறுவதை விரும்பவில்லை என்று முப்பத்தி ஒரு வீதமான மக்கள் கருத்துரைத்திருந்தார்கள். இன்று அது எழுபத்தி மூன்று வீதமாக இருக்கின்றது. மேலும் சில கணிப்புகளின்படி எண்பத்தி மூன்று வீதமான மக்கள் இஸ்லாமிய கொள்கைகளை அடியொற்றிய மத ஆட்சி இல்லாமல் செய்யப்பட்டு முழுமையான ஜனநாயக ஆட்சி ஒன்று வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பாலான மக்களிடம் இருப்பதாகவும் கூறுகின்றது. ஈரானில் இருந்து சுதந்திரம் வேண்டி புலம்பெயர்ந்த டயானா நயாரி என்கின்ற பெண்மணி அமெரிக்காவிலிருந்து பேட்டி அளிக்கின்ற பொழுது அங்கிருக்கும் ஒழுக்க நெறி போலீசாருக்கு பயந்துதான் பெரும்பாலானவர்கள் குர்ஆனை பலத்த சத்தத்துடன் ஓதுகின்றார்கள். ஆனால் மதுபானம் குடிக்கக்கூடாது என்று சட்டம் இருந்தாலும் ஒவ்வொரு இரண்டு பேருக்கும் ஒருவர் மதுபானத்தை குடிக்கின்றார்கள். இரகசியமான முறையில் மதுபான பாட்டிகள் நடைபெறுகின்றன. போலீசார் வந்தால் மதுபான பாட்டில்கள் ஒழிக்கப்படுகின்றன. இதுதான் யதார்த்த நிலையாக இருப்பதாகவும் கூறுகின்றார். மஹ்சா அம்னி என்கின்ற குர்டிஸ்தானிய பெண்மணியினுடைய மரணத்தின் பின்னதாக நிலைமை முற்றிலும் மாறாக இவருக்கு எதிராகவும் இவரை ஒரு சர்வாதிகாரி என்றும் கருதுகின்ற நிலை நாட்டில் வளர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய அதிகார இலக்கு என்ன? ஆயுள் காலம் வரை பதவியில் இருக்க வேண்டும் என்பது இவருடைய இலக்காகும். அதேவேளை சீர்திருத்தங்கள் வருமாக இருந்தால் தன்னுடைய அதிகாரங்கள் பறிபோய்விடும் என்பதனால் சீர்திருத்தத்தை செய்யாமல் பதவியில் இருந்தாலே போதும் என்று சரி என்று நினைக்கின்றவர்களை தேடி பிடித்து பதவியில் உட்கார வைப்பது இவருடைய வேலையாக இருக்கின்றது. இதனால் அதிபர் பதவியில் இருப்பவரும் பாராளுமன்றத்தினுடைய உயர் பதவியில் இருப்பவர்களும் சீர்திருத்தங்கள் எதையுமே செய்யாமல் மக்கள் விரும்புகின்ற விருப்பங்களை செய்யாமல் மத தலைவரனுடைய விருப்பிற்கும் இருத்தலுக்கும் ஏற்ற வகையில் செயற்படக்கூடியவர்களை இவர் தெரிவு செய்கின்றார் என்பது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு இவரின் கீழேயே இருக்கின்றது. இதனால் இராணுவ ரீதியாகவும் இவர் அதிகாரம் மிக்க ஒருவராகவும் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பணக்காரராகவும் அதிகார சக்தியாகவும் இருக்கின்றார். இவருடைய அடிப்படை கொள்கை அமெரிக்கா தண்டிக்கப்பட வேண்டும், சீனாவுடன் உறவு வைக்க வேண்டும், இஸ்ரேல் உலகப்படத்தில் இருந்து இல்லாமல் போய்விட வேண்டும் என்பதாகும். இவ்வாறான கொள்கைகளை ஏந்தியபடி முப்பத்தி ஐந்து வருடங்களை வந்தடைந்திருக்கின்றார். இப்பொழுது ஈரானுக்கு புதிய சிக்கல் வந்து அவர்கள் முன்னால் நிற்கின்றது. எப்படி ஈரானினுடைய மன்னர் ஜா பெரும் நெருக்கடியை ஒன்றை சந்தித்து இஸ்லாமிய குடியரசு புரட்சியில் பதவி இழந்தாரோ அது போன்ற ஒரு நெருக்கடியான நிலையாக இஸ்ரேலுடனான நேரடி போர் ஒன்றை சந்திக்க வேண்டிய நிலைக்குள் ஈரான் தள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்குள் விரைவு விரைவாக அணுகுண்டை ஈரான் உருவாக்கி முடிக்க வேண்டி இருக்கின்றது. இதனால் தான் இரண்டாயிரத்தி நாற்பது என்கின்ற இலக்கை இஸ்ரேல் மீது இவர் வைத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி நாற்பது இவர்களினால் அழிந்து போவதை விட இப்பொழுதே இவர்களினுடைய அணுகுண்டை அழித்து ஈரானினுடைய இந்த ஆட்சியை அகற்றிவிட வேண்டும் என்று இஸ்ரேல் துடிக்கின்றது. இதுதான் மத்திய கிழக்கினுடைய சிக்கலாக இருக்கின்றது. எண்பத்தி ஐந்து வயதை தொட்டுவிட்டாலும் இன்னமும் அவர் ஆரோக்கியமாக நிதானமாக எதிரிகள் மீது குறி வைத்தபடி தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய முன்னூறு ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல்கள், ஏவுகணைகளினுடைய தாக்குதல்கள் பாரிய வெற்றியை பெறாவிட்டாலும் கூட இஸ்ரேல் மீது துணிகரமாக நேரடியான தாக்குதலை நடத்திய ஒருவர் என்கின்ற சிறப்பை இவர் பெற்றிருக்கின்றார். இதுவும் இவருடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தினுடைய முக்கிய அம்சமாக இருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் மத்திய கிழக்கில் காசாவை விட ஈரான் முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகிக்கப் போகின்றது. ஆகவேதான் இவருடைய பிறந்த நாளும் இவருடைய வரலாறும் குறித்து மேற்கு நாட்டு பத்திரிகைகளில் எழுதியிருக்கின்ற விவகாரங்களை மட்டுமே இந்த கட்டுரைகள் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கு மாறாக இவர் ஒரு சிறந்த மனிதர், சிறந்த மத தலைவர், அன்பு மிக்கவர் என்கின்ற பார்வையும் மத்திய கிழக்கு பக்கங்களில் இருப்பதை மறுக்க முடியாது. அதை மேல் நாடுகளில் காண முடியாது. எனவே இந்த இரண்டு விடயத்தையும் சமரசப்படுத்தி அங்கு என்னதான் நடைபெறுகின்றது என்பதை அவதானிப்பதற்காக இந்த ஆக்கம் தரப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.